நம்ம அப்பாவோட பழைய ஃப்ரெண்ட கோவில்ல பார்த்தோம். அவர் நடந்த விஷயம் எல்லாமே சொன்னாரு.
கோதையம்மாவும் நடேசன் சாரும் உங்களை ஏமாத்த நினைக்கவே இல்லை. சொல்லப்போனா அவங்க வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் இன்னொரு ஆள் வந்து அதிக விலைக்கு கேட்டாங்க. அது உங்களுக்கு தெரியுமா?
ஆ, அப்பா சொல்லிருந்தாங்க.
அது நான் தான்மா. நிஜமாவே அந்த சமயத்தில் அவங்களுக்கு பணம் கிடைக்கல.
ஆனா எங்க கம்பெனிய திரும்ப கம்மி விலைக்கு வாங்கிட்டாங்க.
முன்னாடியே வேற பேங்க்லயும் கேட்டு வச்சிருந்தாங்க. அந்த சமயத்துல பணம் கிடைச்சிருக்கு. 25 லட்சம் கம்மியா வாங்கினது உங்களுக்கு நஷ்டமாயிருக்குமேன்னு அந்த பணத்தை உங்க புருஷங்கிட்ட கொடுக்கறதுக்காக அவங்க தேடுனாங்க. உங்களை கண்டுபிடிக்க முடியலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்கம்மா.
அத்தையும் மாமாவும் நம்மள தேடி இருக்காங்கடா. நம்ம அப்பாக்கு கொடுக்க வேண்டிய காசு அவங்க கொடுக்க தான் பாத்திருக்காங்க.
அவங்க நம்மள ஏமாத்த நினைக்கலப்பா, அவங்க நல்லவங்க தான்.
என்னடா தம்பி சிரிக்கிற?
வேற என்னக்கா பண்றது? ஏதோ ஒரு ஆள் வந்து சொன்னாராம், உடனே இப்ப நாம அதை நம்பணுமா?
இல்லடா, அவர் உன் அப்பாவுக்கு தெரிஞ்சவருதான்.
இத்தனை நாள் இல்லாம திடீர்னு அவர் எங்கிருந்து வந்தாரு? இது கூடவாமா உங்களுக்கு புரியல? இதுவும் அந்த தமிழோட வேலை தான். யாரையோ செட் பண்ணி உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கான்.
இல்லடா, அந்த ஆளு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு.
சரி, இப்ப அப்படியே இருக்கட்டும். இப்ப அதுக்கு என்ன பண்ணலாம்?
என்னடா நீ இப்படி கேக்குற? உன் அத்தை மாமா மேல தப்பு இல்லைன்னு தோணுது. இருந்தாலும் நாம அவங்கள ரொம்பவே தண்டிச்சிட்டோம். அதான் சொத்தை வாங்கிட்டோம்ல. இதுக்கு மேல பழி வாங்குறது, தொல்லை கொடுக்கறது இதெல்லாம் வேண்டாம்ப்பா.
அப்ப சொத்தை போய் திரும்ப கொடுத்துட்டு வந்துட்டா? கொடுத்துட்டு எல்லாரும் போய் அவங்க காலை விடலாமா? என்ன விளையாடுறீங்களா? இந்த சொத்து நம்ம கைக்கு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோன்னு மறந்துருச்சா? அப்பாவும் அக்காவும் இறந்து போனதுக்கு இப்பதான் பதில் கிடைச்சிருக்கு.
ஏன் ஊர்ல எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், இப்பதான் நல்லா வாழ வழி கிடைச்சிருக்கு, அதை திரும்பி கொடுக்க சொல்றீங்களா?
அவங்க நம்ம அப்பாவை ஏமாத்துனது உண்மை. உங்களை வேணா அவங்க முட்டாளாக்கி இருக்கலாம், ஆனா என்னால அப்படி மாற முடியாது. அவங்கள நான் இதோட விட மாட்டேன். நடு தெருவுக்கு வர வைப்பேன்.
டேய் அர்ஜுன், நான் சொல்றத கொஞ்சம் கேளுடா.
நான் சொல்றதை நீங்க கேளுங்க. பல வருஷம் போராடி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இப்ப வந்து இந்த சென்டிமெண்ட்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. போய் வேலையை பாருங்க, போங்க.
டேய் அர்ஜுன், சொல்றத கேளு. என்னம்மா இது? நம்ம என்ன சொன்னாலும் இவன் கேட்க மாட்டான் போல இருக்கு.
அந்த அளவுக்கு அவன் மனசுல நானே விஷத்தை விதைச்சு வச்சுட்டேன். இது எங்க போய் முடியும்னு தெரியலையே.